பிடல் காஸ்ட்ரோ சேகுவேரா போல ஒரு புரட்சியாளர் வந்திருக்கிறார் ஐயா விஜயகாந்த் அவர்கள். இந்த நிலத்தில் எதை பற்றி அவர் கவலை இருக்குது? காவிரி ஆற்றில் தண்ணி வரலைனா, முல்லை பெரியாரில் தண்ணி வரலைனா, எந்த ஆறுல தண்ணி வரலைனா என்ன? டாஸ்மார்க் பார்ல தண்ணி வந்தா அவருக்கு போதும். வேற என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது? என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது? திராவிட முன்னேற்ற கழகத்தின் குடும்ப ஆட்சியை வீழ்த்துவதற்கு, ஒழிப்பதற்கு என் தம்பிக்கு ஓட்டு போடணும். இவர் யாரப்ப? இது குடும்ப ஆட்சி இல்லையோ? அவராவது கட்சி தொடங்கி பல ஆண்டு கழிச்சு தான் குடும்ப அரசியல் வந்தது. நீங்க தொடங்கும் போதே குடும்பமா தான் தொடங்குறீங்க. நரேந்திர மோடி மின்சாரம் தர்றேன்ட்டார். யார்கிட்ட தர்றேன்னாரு? என் கணவர்கிட்ட. அதே அவன் கணவர்கிட்ட சொல்றத ஊர்ல சொல்லிட வேண்டியதானே ஒரு தடவை அவரு. ஏன் நாளைக்கு வர ஆரம்பி வந்து நான் வந்தவொடனே மின்சாரம் தந்துடுறேன் எல்லாருக்கும் சொல்லிட்டு போ, நாங்கெல்லாம் ஓட்ட அவனுக்கு போட்டு போறோம். அது என்னடா குசு குசுன்னு ரகசியம்? இது என்னடா ரகசியம் இருக்கு? நதிகளை எல்லாம் இணைக்கிறேன்னு சொல்லிட்டாரு மக்களே. அதையும் எல்லாருக்கும் பொதுவாக அறிக்க வேண்டியது என்ன? தேர்தல் அறிக்கையில காணாமே, அதையும் உங்களுக்கு மட்டும் ரகசியம்? நான் படிச்சதை சொல்றேன் மக்களே, நான் படிச்சதை சொல்றேன். குஜராத்ல நரேந்திர மோடி நல்லாட்சி கொடுக்கிறாரு. ஏய், ஒரு நோக்கம். ஏன் நீ முதலமைச்சர் ஆக? என் கல்யாண மண்டபத்தை இடிச்சுட்டாங்க.
அன்பாக எல்லோராலும் கேப்டன் என்று அழைக்கப்படுகிற ஒரு மதிப்புமிக்க மனிதராக உயர்ந்து எளிய பின்புலத்திலிருந்து வந்ததனாலேயே எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், பசியோடு இருக்கிற பாட்டாளி மக்கள் மீது அதிக பாசம் கொண்டிருந்தவர். தன்னுடைய வருவாயில் ஒரு பகுதியை படிக்க வசதியில்லாத மாணவ பிள்ளைகளுக்காக செலவழித்தவர். பிரச்சனை என்று வருகிற போது அவர்கள் கொடுக்கிற மனுக்களை வாங்கி கொண்டு அவர்களுக்கு இயன்றவரை உதவியவர். என் போன்றவர்கள் அருகிலிருந்தே அதை நாங்கள் பார்த்தவர்கள். தான் கஷ்டப்பட்டு வந்தது போல கஷ்டப்படுகிற நடிகர்களுக்கெல்லாம் தன்னுடைய படங்களில் வாய்ப்பு கொடுத்து வளர்த்து அழகு பார்த்தவர். வாய்ப்பு தேடுகிற வாய்ப்பற்ற புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வளர்த்து விட்டவர். குறிப்பாக திரைப்பட கல்லூரியில் படித்த மாணவர்களை திரையுலகில் கொண்டு வந்து அடையாளப்படுத்தி மிகப்பெரிய ஆளுமைகளாக வளர்த்து விட்டவர். அண்ணன் ஆபாவாணன், அரவிந்தராஜ், அருண் பாண்டியன், ராம்கி போன்றவர்கள் எல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறார்கள் என்றால் அது யாராலும் மறக்கவோ மறுக்கவோ முடியாது. அது கேப்டன் அவர்களால் தான். அவரால் வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் அவரால் வீழ்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், அழிந்தவர்கள் என்று ஒருவர் கூட இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மாமனிதர் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.